ஹாய் மக்களே, நான் உங்கள் JR. நம்ம இந்த வீடியோவில் Tamilnadu BJP மாநில தலைவர் அண்ணாமலை அவருக்கும் அதிமுக தலைமைக்கும் என்னதான் பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு? அண்ணாமலைக்கு உள்கட்சியில் இருக்கிற மற்ற தலைவர்களை குடைச்சல் தர்றாங்களா? தான் கட்சியில் இருக்கிற மற்ற தலைவர்களுக்கு அண்ணாமலையே குடைச்சல் கொடுக்குறாரா? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வியூஸாக நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கையோட வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். JK voice out. Audience ஆகி உங்கள் கேள்வி எனக்கு புரியுது. காலங்காலமாகவே திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் பங்காளி சண்டை நடந்துட்டு இருக்கோம். கொஞ்சம் காலமாகவே அதிமுகவும் பிஜேபியும் பரஸ்பரம் அன்பு பொழிஞ்சிட்டு வந்தாங்க. சட்டான்னு இப்போ என்ன ஆச்சு அவங்களுக்குள்ள அப்படின்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்குறது எனக்கு புரியுதுங்க. இதுக்கு அதிமுக தலைமையும் சரி மற்ற தலைவர்களும் சரி என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் திரு அண்ணாமலை அவர்கள் தான். அவர் தான் அதிமுக தலைமை பற்றியும் மற்ற தலைவர்களை பற்றியும் குத்தம் சொல்லிகிட்டே இருக்காங்க. அதிமுக தலைமை என்ன சொல்லுதுன்னா, அண்ணாமலை பேசுகிற நேரத்தில் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் என்ன பேசுகிறோம்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசணும், சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது. அதிமுகவின் பெரும் தலைவர்களாக இருந்தாலும் பற்றியெல்லாம் தரைக்குறவாக பேசுகிறாரு, இது மிகவும் கண்டனத்துக்குரியது. இந்த மாதிரி அவர் பேசிட்டு இருந்தாருன்னா அதெல்லாம் கேட்டுட்டு எங்களால் அமைதியாக இருக்க முடியாது. அதோடு மட்டும் இல்லாமல் அதிமுக தலைமை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து பிஜேபி மாநில தலைவராக இருக்கிற வரைக்கும் பிஜேபியோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு கட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டாங்க. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் பதிலடி கொடுத்துருக்காங்க. 2026 உங்கள் கூட கூட்டணி வைக்காம தனியாக நின்றுட்டு மக்கள் செல்வாக்கோட ஆட்சி அமைப்போம் பாருன்னு சொல்லியிருக்காரு அவர். அதில் அதிமுக தலைவர்கள் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, நாடாளுமன்ற எலெக்ஷனில் 23 தொகுதியில் நின்றீங்களே, அதில் 11 தொகுதியில் டெபாசிட் இழந்து நிற்கிறீங்க, நீங்கள் போய் ஆட்சி பிடிச்சிருவீங்களா? ஆசைப்படுறது தப்பு இல்லைங்க, ஆனால் இது ரொம்ப பேராசைன்னு சொல்லியிருக்காரு அவர். இன்னைக்கு நிலவரப்படி அதிமுக தலைவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் ஒரு போரே நடந்துட்டு இருக்கு. இதை பார்க்குற நேரத்தில் தான் எனக்கு ஒரு பழமொழி ஞாபகம் வந்தது. ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? திமுக தலைமையும் சரி தலைவர்களும் சரி அதை பார்த்து சிரிக்கிறாங்க. நீங்கள் அச்சுங்கப்பா. திமுக தலைவரோட மைண்ட் வாய்ஸ் என்னப்பா இவ்வளோதான் அடிச்சுக்கிறீங்களா, இன்னும் அச்சுங்கப்பா, இப்போ அடிச்சுக்கினீங்க, நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற 40க்கு 40 எடுத்துட்டோம், இதோட நிறுத்திடாதீங்க, வேற சட்டசபை தேர்தல் வரைக்கும் அடிச்சுக்குங்க, 234 தொகுதிகளை நாங்களும் எங்கள் கூட்டணிகளை சேர்த்து அள்ளிக்கிறோம். இப்போ எப்படி தலையில் துண்டு போட்டு போனீங்களோ அதே மாதிரி அப்புறம் தலையில் துண்டு போட்டு போங்க சொல்லாமல் சொல்கிறாங்க. அண்ணாமலை அவர்கள் IPS இருந்தவர், நல்லா ஸ்கெட்சு போட்டு தான் தமிழ்நாட்டில் வந்து காய் நவுத்துறாரு அவரு. ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? எப்படியோ அதிமுகவில் உள்கட்சி மோதல் நடந்துட்டு இருக்கு. அதை இவர் சாதகமாக எடுத்துக்கிட்டு ரெண்டாவது பெருங்கட்சியாக பிஜேபி வளர்த்தலான்னு அவர் பிளான் பண்ணுறாரு. இந்த பாராளுமன்ற தேர்தலில் அவர் யூகம் வகிச்சார் பார்த்தீங்களா, அதை வச்சே சொல்லிடுறாங்க. அதிமுகவுக்கு எதிராக இருக்கிறவங்களும் அதிமுக கட்சிக்கு கூட்டணியாக போக இருந்தவங்களையும் தான் திறமை சாமர்த்தியத்தால் தான் கட்சியோட கூட்டணிக்கு இழுத்துட்டாங்க. அவர் வெற்றி கண்டாருன்னா ஓரளவுக்கு வெற்றி கண்டாரு. எப்படி சொல்றீங்களா, இந்த தேர்தலில் பல தொகுதிகளில் வந்து பிஜேபி வந்து இரண்டாவது இடத்துலையும் அதிமுக வந்து மூணாவது இடத்துலையும் தள்ளப்பட்டுச்சு. இப்போ அண்ணாமலைக்கு தான் கட்சியிலிருந்தே எதிர்ப்பெல்லாம் வந்து எழ ஆரம்பிச்சிருச்சு. முன்னாள் பாஜகவின் மாநில தலைவரும் 2 மாநிலத்துக்கு வலுவான முன்னாள் ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க வந்து ஒரு சர்ச்சைக்குரிய பேட்டியை கொடுத்துருக்காங்க. பொதுவாகவே அவங்க வந்து காரசாரமான பேட்டி வந்து கொடுக்க மாட்டாங்க. அந்த பேட்டியில் ஒரு முக்கியமான கருத்தை சொல்லியிருக்காங்க. பிஜேபி வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சிருந்தா இந்த எலெக்ஷனில் வந்து 25லேருந்து 30 தொகுதி வரைக்கும் கைப்பற்றியிருப்பாங்க. பிஜேபிக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுத்துருக்கோம். இது வந்து மத்தியில் இருக்கிற பிஜேபிக்கு வந்து நல்ல ஒரு வலுவை கொடுத்துருக்கும்னு சொல்லுவாங்க. அதே போல் அவங்க சொன்னாங்க, அதிமுகவோட கூட்டணி வைக்காது இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே அண்ணாமலை அவர்கள் தான். அதே போல் பிஜேபியில் இருக்க கல்யாண் ராமன் அவர்களும் வந்து அண்ணாமலையை வந்து சரியான சாடல் சாடி இருக்காரு. SV Sekar, Pon Radhakrishnan, R Raja அவங்கெல்லாம் மறைமுகமாக வந்து அண்ணாமலையோட செயல்பாடுகளும் நடவடிக்கையும் பேச்சும் சரியில்லைன்னு சொல்லி குற்றம் சாட்டுறாங்க. தமிழ்நாட்டு தலைவரோட உள்கட்சி மோதலை அதே போல் தமிழ்நாட்டில் இருக்கிற பிஜேபி முன்னாள் தலைவர்களெல்லாம் ஒன்றா சேர்ந்து டெல்லியில் இருக்கிற பிஜேபி தலைமைக்கிட்ட போயிட்டு அண்ணாமலை பற்றி குற்றம் சொல்கிறதுக்கு ஆயத்தமாகறாங்கன்னு டெல்லி தலைமைக்கு வந்து ரிப்போர்ட் போயிருக்கு. இதை தெரிஞ்சுக்கணும்னா டெல்லி தலைமை உடனே வந்து அண்ணாமலையை வந்து அழைச்சி பேசியிருக்காங்க. அதில் வந்து அண்ணாமலை கொடுத்த விளக்கம் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டில் அதிமுக கட்சியினிடையே உள்கட்சி மோதல் வந்து வலுவாக இருக்குது. அதே போல் அதிமுக வழிநடத்த ஒரு வலுவான தலைமை இல்லைன்னு கருதப்படுது. இந்த சந்தர்ப்பத்தை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும்னா நம்ம கட்சி தமிழகத்தில் நல்லா வளர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதே போல் இந்த தேர்தலை நம்ம வந்து 11% மேலே வாக்கு எடுத்திருக்கோம்னு கணக்கு காட்டியிருக்காரு. மற்ற தலைவரோட எண்ணம் வந்து பிஜேபியை வந்து தமிழகத்தில் வந்து வளர்க்குறதுக்கு மெயின் இம்பார்ட்டன்ஸ் தர மாட்டாங்க. மற்ற தலைவரோட எண்ண ஓட்டம் எப்படி இருக்குதுன்னா, பிஜேபி வந்து எப்படின்னா அதிமுகவோட கூட்டணி சேர்ந்து ஒரு 5-6 எம்எல்ஏக்களை எடுத்தால் போதும்னு அந்த தலைவரோட எண்ணங்கள் இருக்குன்னு இவர் சொல்லியிருக்காரு. பிஜேபி தலைமைக்கு ஒரு பெரிய குற்றச்சாட்டாக சொல்லப்படுது, தென்னிந்தியாவில் வந்து பிஜேபி எடுபடாதுன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால பிஜேபியோட முழு ஃபோக்கஸ் வந்து தென்னிந்தியா பக்கமே இருக்கு. குற்றச்சாட்டெல்லாம் உடைக்கிறதுக்கு பிஜேபி வந்து தென்னிந்தியாவிலும் கால் பதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தேர்தலில் தெலுங்கானால 8 எம்பிக்களும், ஆந்திர பிரதேசில் 3 எம்பியும், கர்நாடகாவில் 17 எம்பிக்களும், கேரளாவில் ஒரு எம்பி எடுத்து அக்கௌண்ட்டும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு எம்பி கூட கிடைக்கலன்னு சொல்லிட்டு பெரும் ஆதங்கத்தில் இருக்காங்க அவங்க. தமிழகத்திலேருந்து ஒரு சீட்டு கூட கிடைக்கவும் இல்லை, உள்கட்சி மோதலும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது வந்து பிஜேபி தலைமைக்கு வந்து கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. உடனே பிஜேபி தலைமை வந்து தமிழகத்தில் இருக்கிற தலைவருக்கெல்லாம் ஒரு கட்டளை இட்டிருக்காங்க. அது என்னன்னா, தமிழக தலைவர்கள் யாராக இருந்தாலும் பப்ளிக் பிளேஸ்லேயோ ஏர்போர்ட் வச்சோ வேறு எங்கே வச்சோ பேட்டி கொடுக்கக்கூடாது. அப்படி பேட்டி கொடுக்குறதா இருந்தால் தலைமை கிட்ட முன்னாடியே சொல்லிட்டு பர்மிஷன் வாங்கிட்டு இதுதான் பேச போகிறோம்னு சொல்லிட்டு பர்மிஷன் வாங்கிட்டு தான் பேட்டி கொடுக்கணும்னு கட்டளை போட்டுட்டாங்க. அதுவும் கட்சி தலைமை ஆஃபீஸில் வச்சு தான் கொடுக்கணும், வேற எங்கேயும் வச்சு பேட்டி கொடுக்கக்கூடாது. அதே போல் சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழாவில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை வந்து அமித்ஷா வந்து மேடையில் வச்சு வார்ன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி பரவுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் அவர் பேசிய பாவனையும் தோரணையும் வச்சு செய்தி ஊடகங்களும் சொல்லப்படுது. அடுத்தது தமிழ்நாட்டு பிஜேபிக்குள்ள என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். கட்சி தலைவர் மாறுவாரா, இல்லைன்னா கட்சியோட மற்ற தலைவர்கள் கட்சியை விட்டு விலகுவாங்களா? இந்த எலெக்ஷனில் பிஜேபி கூட்டணியோடு இருந்த கட்சிகளோடு 2026 சட்டசபை தேர்தலை சந்திப்பாங்களா, இல்லைன்னா அதிமுக கூட்டணியோடு போய் சேர்ந்து 2026 எலெக்ஷனை சந்திப்பாங்களா? இதுதான் பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. எதாக இருந்தால் என்னங்க, கத்திரிக்காய் முத்துனா கடைக்கு தானே வரணும். இன்னும் கொஞ்ச நாளில் தெரிஞ்சுட்டு என்ன நடக்க போகுதுன்னு. அது வரைக்கும் பொறுத்து இருந்து பார்ப்போம். நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தோட பார்ப்போம். Bye from JR.